ஒரு ரஜினி சார அடிக்கடி பாப்பேன் மாதத்திற்கு ஒரு முறை இரண்டு மாதத்திற்கு ஒரு முறை நான் ரஜினி சார அடிக்கடி பார்ப்பேன் பாப்பேன் நான் வந்து ஒரு சமூக வலைதளத்துல சூப்பர் ஸ்டார் அவங்களை போய் பார்த்தா இப்படி பார்த்தேன் சூப்பர் ஸ்டார் அவர்கள் தலைவர் அவர் வந்து வந்து நான் ஒரு ஒரு நடிகராக பார்க்கல அவரோட ஆத்மார்த்தமான நட்பு இருக்கக்கூடிய ஆன்மீகத்தின் முதல்ல இருந்து பழக்கம் இருக்கக்கூடிய நண்பர்கள் புதிதா இவங்களை சூப்பர் ஸ்டார் அவர்களை அடிக்கடி சந்திப்பது வழக்கம் அவர் ஆன்மீகத்தை பத்தி பல விஷயம் சொல்லுவாரு யோகாக்கு போகுன்னு சொல்லுவாரு இங்க போகுங்கன்னு சொல்லுவாரு எப்பொழுதும் ஒரு ஒரு தலைவராக அறிவுரை கூடுவார் அப்படித்தான் அவரை நான் பார்க்கிறோம் குருவாக பார்க்கின்றோம் அதனால அவரை தயவு செய்து அரசியல் களத்துக்கு இழுத்துட்டு வந்து அவரை போய் இவங்கள இவங்களை பார்த்தாங்க அதே நேரத்தில் எதை செய்தாலும் கூட வெளிப்படையாக செய்யக்கூடியவன் தான் இன்னைக்கும் பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவர் திரு நட்டா ஐயா அவர்கள் இருந்து சந்தோஷி அவங்க வரைக்கும் வெளிப்படையாக என்னுடைய கருத்துக்களை தொடர்ந்து பேசிட்டு இருக்கு அதனால யாரையும் போய் ஒளிந்து போய் பார்க்கணும் பின்னாடி போய் பார்க்கணும் தனிப்பட்ட முறையில் ஒருத்தரை சந்திக்கும் நான் வெளியே போய் அதை பப்ளிசைஸ் பண்றது இல்லை ரஜினி ஐயாவை சந்திப்பது எதற்கு பப்ளிசைஸ் பண்ணணும் நீங்க அடிக்கடி போய் சந்திக்கும் பொழுது அது நட்பு அரசியல் கிடையாது அதனால் தயவு செய்து நண்பர்கள் இந்த யூகத்தை எல்லாம் போட்டு முடிச்சு போட்டு இதுவும் அதுவும் பேச வேண்டாம் என்று பணியோடு கேட்டுக்கொள்ள